அதிமுக கூட்டணியில் தற்போது புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்து அதற்கான உடன்படிக்கை கையெழுத்தாகியிருக்கிறது. அதிமுக ஒருங்கிணைப்பாளரும் துணை முதலமைச்சருமான ஓ பன்னீர்செல்வம் மற்றும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் krishnasamy இடையே இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் நம்முடைய செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், தற்போது இரு கட்சிகளிடையே இந்த கூட்டணி ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகி புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது எந்த தொகுதி என்பதோ krishnasamy எந்த சின்னத்தில் போட்டியிடப் போகிறார் என்கிற அறிவிப்போ வெளியாகி இருக்கிறதா?
புதிய தமிழகம் krishnasamy பொறுத்தவரையில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று பல்வேறு கட்ட முயற்சிகளை எடுத்திருந்தார். இதன் விளைவாக தற்போது அதிமுக கூட்டணியில் அவர் இணைந்திருக்கிறார். அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் திரு பன்னீர்செல்வம் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் அவர் பேசினார். இதைத் தொடர்ந்து இரு தரப்பிலும் கூட்டணியில் இணைவது என்ற ஒரு உடன்படிக்கை ஒப்பந்தமானது. அந்த ஒப்பந்தத்தில் இரு தரப்பிலும் கையெழுத்திட்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு பன்னீர்செல்வம், புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலை மட்டுமே குறிப்பிட்டார். அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய இடைத்தேர்தல்களிலும் 21 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல்களிலும் அதிமுகவிற்கு ஆதரவாக புதிய தமிழகம் இருக்கும் என்ற ஒரு உடன்படிக்கையும் இதில் சம்மதித்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் எந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த எந்த தகவலையும் அவர் வெளியிடவில்லை. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய புதிய தமிழகம் krishnasamy கேட்டபோது எந்த தொகுதி என்பதை அதிமுக பின்னர் அறிவிக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய தேர்தலில் இடைத்தேர்தல்களிலும் அதிமுகவுக்கு ஆதரவாக இருப்போம் என்று சொல்லியிருந்தார். சின்னம் எந்த சின்னம் என்ற கேள்வி எழுப்பப்பட்ட போது சின்னத்தை பற்றிய எந்த கவலையும் இல்லை, ஆனால் தனி சின்னத்தை பெற்றுத்தான் நாங்கள் போட்டியிடுவோம். கடந்த தேர்தல்களில் எல்லாம் தனி சின்னத்தோடு மட்டுமே தேர்தலை சந்தித்திருக்கிறோம், அதே போன்ற ஒரு நிலை இந்த முறையும் தொடரும் என்று தெரிவித்தார். இருந்தாலும் கூட அதிமுக எங்கள் பின்னால் இருப்பதால் சின்னத்தை பற்றிய கவலை எங்களுக்கு இல்லை, 40 தொகுதிகளிலும் ஜெயிப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே krishnasamy பொறுத்தவரையில் தென்காசி தொகுதியைத்தான் அவர் நிச்சயமாக கேட்டிருப்பார். அந்த தொகுதி அவருக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னமும் வெளியிடப்படவில்லை. பாலா,
நிச்சயமாக செல்வகுமார், புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் krishnasamy அவர்கள் நியூஸ் 18 தொலைக்காட்சியினுடைய நேர்காணல், சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகிற போது கூட்டணி தொடர்பான கேள்விக்கு அதிமுக தங்களை கூட்டணியில் இணைத்துக் கொள்ளவில்லை என்றால் அதற்கான உரிய விலையை அதிமுக கொடுக்க வேண்டி இருக்கும் என்பது போன்ற ஒரு மிரட்டல் தொனியிலான ஒரு பதிலை krishnasamy அவர்கள் முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் தற்போது அவசர அவசரமாக இந்த உடன்படிக்கை கையெழுத்தானது போல ஒரு இணை ஒருங்கிணைப்பாளர்கள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாமல் இந்த உடன்படிக்கை கையெழுத்தானது, இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் அல்லது மர்மம் என்னவாக இருக்கிறது?
புதிய தமிழகம் டாக்டர் krishnasamy யை பொறுத்தவரையில் அவர் ஏதாவது ஒரு
அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது உடன்படிக்கை கையெழுத்தாகி இருக்கிறது. எந்த சின்னத்தில் போட்டியிடுவது, எந்த தொகுதி என்பதை விரைவில் அறிவிப்போம் என்று புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் krishnasamy அறிவித்திருக்கிறார். சின்னத்தில் பிரச்சனை இல்லை, சில நடைமுறை சிக்கல்கள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தற்போதைய நிலவரப்படி என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு புதுச்சேரி தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 7 தொகுதிகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு 5 தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கக்கூடிய நிலையில் தற்போது புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கி அதிமுக கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது. அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி உடன்படிக்கை கையெழுத்திட்ட பிறகாக துணை முதலமைச்சரும் ஒருங்கிணைப்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் மற்றும் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் krishnasamy ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் புதிய தமிழகம் கட்சிக்கும் இடையே இன்று ஏற்பட்ட ஒப்பந்தப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இக்கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்படும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் தற்போது காலியாக உள்ள 21 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 21 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களுக்கு புதிய தமிழகம் கட்சி தனது முழு ஆதரவை அளிக்கும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய அளவில் பாரத பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா அவர்கள் தலைமையிலான தேசிய முற்போக்கு கூட்டணியிலும், மாநில அளவில் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் அன்பு அண்ணன் OPS அவர்கள் தலைமையிலான அதிமுகவுடைய தலைமையிலும் அமையப்பெற்றிருக்கக்கூடிய இந்த மகத்தான வெற்றி கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்ட நிலையில் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமியும் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், நான் முன்னதாக எழுப்பிய கேள்விக்கு கிட்டத்தட்ட பதிலளிக்கும் விதமாகவே krishnasamy அவர்கள் தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் தேசிய அளவிலான கூட்டணிக்கு பாரதிய ஜனதா தலைமை தாங்குவதாகவும் தமிழகத்தினுடைய கூட்டணிக்கு அதிமுக தலைமை தாங்குவதுமாக ஒரு விளக்கத்தை krishnasamy அவர்கள் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே கூட்டணிக்கு தலைமை தாங்குவது பாரதிய ஜனதாவாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற சர்ச்சை தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில டாக்டர் krishnasamy அதை விளக்கி இருக்கிறார் இந்த செய்தியாளர் சந்திப்பில் அப்படின்னு பார்க்க முடியுமா?
டாக்டர் கிருஷ்ணசாமியை பொறுத்தவரையில் திமுக அல்லது அதிமுக இதில் ஏதேனும் ஒரு கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு அந்த கூட்டணியில் இணைத்துக் கொண்டு தென்காசி தொகுதியை கேட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் தான் இருந்து வருகிறார். ஏற்கனவே அவர் பல்வேறு பேட்டிகளை பேசி கொடுக்கிற போதும் கூட மாறுபட்ட கருத்துக்கள் வந்து கொண்டே இருந்தன. எனவே ஒரு நிலையான ஒரு முடிவோடு இல்லாத சூழ்நிலையில் அதிமுகவோடு தொடர்பு கொண்டு பேசி இருக்கிறார். தென்காசி தொகுதியை தனக்கு ஒதுக்குமாறு கேட்டுக்கொண்டதற்கு அவர்கள் பாரதிய ஜனதாவிடம் பேசி ஒரு தொகுதியை பெற்றுத் தருவதாகவும் உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தை என்பது மிக விரைவாகத்தான் முடிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியாவது இந்த புதிய தமிழகம் அதிமுகவோடு இருக்க வேண்டும் அல்லது எதிர்த்தரப்பில் திமுக பக்கம் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக ஒரு விரைவாக எடுக்கப்பட்ட ஒரு முடிவின் அடிப்படையில் தான் அவருக்கு இந்த தொகுதி என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகவே முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக அலுவலகத்திற்கு இன்றைக்கு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. ஆனால் அவர் வரவில்லை. இந்த சூழ்நிலையில் ஒரு மிக விரைவாக ஒரு குறுகிய ஒரு நேரத்தில் இந்த உடன்படிக்கை என்பது ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. எனவே இது பாரதிய ஜனதா அல்லது அதிமுக இந்த இரண்டும் சேர்ந்து தங்களை அவர்கள் கூட்டணியில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு விருப்பமும் விரைவும் காட்டியதனுடைய வெளிப்பாடு என்பதை தான் கிருஷ்ணசாமியினுடைய பேட்டி தெளிவாக குறிப்பிடுகிறது. பாலா.
செல்வகுமார், அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான உடன்படிக்கை தற்போது கையெழுத்தாகி இருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் செல்வகுமார் அங்கிருந்து தர கேட்டோம்.
<laughs>